இன்னைக்கு ஏப்ரல் எட்டாம் தேதி அமெரிக்க உயிரி வேதியியலாளர், பயோகெமிஸ்ட். நம்ம பல சப்ஜெக்டில் ஹிஸ்ட்ரியில், எக்கனாமிக்ஸில் இந்த மாதிரி பல சப்ஜெக்டில் பெரிய ஆளை பற்றி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் பயோகெமிஸ்ட்ரியில் ஒரு பெரிய ஆள் இருக்கார். அவர் பேர் தான் மெல்வின் கால்வின். நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க உயிரி வேதியியலாளர் Melvin Calvin, Melvin Elvis Ellis Calvin அமெரிக்காவின் மினசோட்டா மாநிலம் செயின்ட் பால் நகரில் யூத குடும்பத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு பிறந்தார். சூரத்து பிளவு நடந்த வருஷம், மன்னிக்கவும் பொறுத்துக்கொள்க, வங்கப் பிரிவினை இணைந்த வருஷம். வங்கப் பிரிவினை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்து, சூரத்து பிளவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழு. வரலாற்றில் வங்கப் பிரிவினை வந்து இணையிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்றில், சூரத்து பிளவு இணையிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறில். அந்த சூரத்து பிளவு நடந்த வருஷத்துல தான் நீதி கட்சி, சூரத்து பிளவு இணையிற வருஷத்துல தான் நீதி கட்சி துவங்கப்படும். அப்போ தான் வந்து அவங்க தொடங்கி ஒரு நாலு வருஷம் கழிச்சு தான் அந்த மதிய காலை உணவு திட்டம் என்று பேசப்பட்டு மதிய உணவு திட்டம் என்று ஆயிரம் விளக்கு பகுதியில் துவங்கப்பட்டு மற்றும் மூன்று வருடங்கள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சென்னை மாகாணத்திற்கு, அந்த சென்னை மாகாணம்ல சென்னைக்கு விரிவுபடுத்தப்பட்டு பிறகு திட்டம் கைவிடப்படுகிறது. அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் மதிய உணவு திட்டமாக காமராசர் அறிமுகப்படுத்துகிறார். கிட்டத்தட்ட நாற்பது ஆண்டுகள் நியர்பை வேல்யூ பக்கத்தில். அதுக்கடுத்து சத்துணவு திட்டமாக ஒரு இருபது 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 வருடம் கழித்து எம்ஜிஆர் கொண்டு வர்றாரு. அதுக்கடுத்து அதில் சிற்றுண்டி வழங்கும் திட்டம், அதுக்கடுத்து பல்வேறு வகையான சாதங்கள் வழங்கும் திட்டம், இதெல்லாம் வந்து ஜெயலலிதா கொண்டு வர்றாங்க. அதை தாண்டி இப்போ நூற்றி ஒரு வருஷம் கழித்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தொன்னில் தொடங்கப்பட்டதுன்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ அதுக்கு அச்சாரமாக இருந்த வருஷத்துலேருந்து அந்த பழனிவேல் தியாகராஜன் சொன்ன மாதிரி காலை உணவு திட்டம் வந்து மதுரையில் ஒரு பள்ளிக்கூடத்தில் துவங்குறாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. இதெல்லாம் வந்து நம்ம ஒரு வருஷத்தை பேசும்போது அதுக்குள்ளே இவ்வளோ விஷயத்தை அடக்க வேண்டியது இருக்குது. இவர் பிறந்த குழந்தையாக இருந்த பொழுது, அந்த குழந்தையாக இருந்த பொழுது குடும்பம் மெக்சிகன் மாநிலம் டெட்ராய்ட் நகருக்கு சென்று குடியேறியது. பள்ளியில் படிக்கும் போதே அரசியலில், குறிப்பாக வேதியியல் மற்றும் இயற்பியலில் இவருக்கு ஆர்வம் குறைந்து பிறந்தது. மிச்சிகன் சுரங்க தொழில்நுட்ப கல்லூரியில் கல்வி உதவித்தொகை பெற்று சேர்ந்தார். அங்கு வேதியியல், கனிமவியல், புவி அமைப்பியல், தொல்லுயிர் படிம உயிரியல், சிவில் பொறியியல் ஆகிய பாடங்களை படித்தார்.
வேதியியல், கனிமவியல், புவி அமைப்பியல், தொல்லுயிர் படிம உயிரியல், சிவில் பொறியியல் ஆகியவற்றை படித்துகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் பட்டம் பெற்றார். ஒரு தொழிற்சாலையில் ஓராண்டு காலம் பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் ஒரு தொழிற்சாலையில் ஓராண்டு காலம் பணிபுரிகிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தைந்தில் மினசோட்டா பல்கலைக்கழகத்தில் வேதியியலில் முனைவர் பட்டம் பெற்றார். அடுத்த நான்கு ஆண்டுகளுக்கு ராக்பெல்லர் அறக்கட்டளை மானிய உதவியுடன் மான்செஸ்டர் பல்கலைக்கழகத்தில் பல ஆய்வுகளை மேற்கொண்டார். ஹாலோஜன்களின் எலக்ட்ரான் நாட்டம், அஃபினிட்டி ஆஃப் ஹாலோஜன்ஸ் என்பது குறித்த ஆராய்ச்சி கட்டுரையுடன் இவரது ஆராய்ச்சி பயணம் தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தேழில் கலிபோர்னியா பல்கலைக்கழகத்தில் வேதியியல் ஆசிரியராக பணிபுரிந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழில் பேராசிரியராக பதவி உயர்வு பெற்றார். அதன் பிறகு பல்கலைக்கழகத்தின் பல்வேறு வேதியியல் துறைகளின் இயக்குநராக நியமிக்கப்பட்டார். மரபியல் மூலக்கூறுகள், கரிமச் சேர்மங்களின் இனர் நிறம், இயற்கை மூலக்கூறுகளின் எலக்ட்ரான் அமைப்பு, இயற்கை மூலக்கூறுகளின் எலக்ட்ரான் அமைப்பு ஆகியவை குறித்து ஆராய்ந்தார். பல ஆராய்ச்சி கட்டுரைகளையும் வெளியிட்டார். ஆண்ட்ரூ பென்சன், ஜேம்ஸ் பாசம் ஆகியோருடன் இணைந்து ஆராய்ச்சிகளை மேற்கொண்டார். ஒளிச்சேர்க்கையின் போது தாவரத்துக்கும் கார்பன் பயணிக்கும் பாதையை இந்த மூவர் குழு கண்டறிந்தது. ஒளிச்சேர்க்கையின் போது தாவரத்துக்குள் கார்பன் பயணிக்கும் பாதையை இந்த மூவர் குழு கண்டறிந்தது. இதற்கு பேர் தான் கால்வின் சுழற்சி அப்படின்றாங்க, கால்வின் சைக்கிள். ஒளிச்சேர்க்கை குறித்த இந்த ஆராய்ச்சிக்காக கால்வினுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்னில் வேதியியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. இவர் தனது ஆராய்ச்சிகள் குறித்து அறுநூறுக்கும் மேற்பட்ட அதிகமான ஆய்வு கட்டுரைகளை மற்றும் ஏழு புத்தகங்களை எழுதியிருக்கிறார். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் அதிகாரப்பூர்வமாக ஓய்வு பெற்ற போதிலும் அதன் பிறகு பதினாறு ஆண்டுகள் வரை பதினாறு ஆண்டுகள் வரை தன் குழுவினருடன் பல்வேறு வகையான ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு வந்தார். பல கல்வி நிறுவனங்களின் விசிட்டிங் ப்ரொஃபஸராக பணிபுரிந்தார் ப்ரொஃபஸராக பணிபுரிந்தார். பல உயர் கல்வி நிறுவனங்களில், பல்கலைக்கழகங்கள், ஆராய்ச்சி நிறுவனங்களில் ஏராளமான விருதுகள் மற்றும் புத்தகங்களை பதக்கங்களை பெற்றார். புத்தகங்களில் பதக்கங்களை பெற்றார். லண்டன் ராயல் சொசைட்டி உள்ளிட்ட கௌரவமிக்க அரசியல் அமைப்புகளின் அறிவியல் அமைப்புகளின் மண் பொறுத்துக் கொள்க. லண்டன் ராயல் சொசைட்டி உள்ளிட்ட கௌரவமிக்க அறிவியல் அமைப்புகளின் உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். வாழ்நாள் இறுதி வரை ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு வந்தவர். கடைசி வரை ஆராய்ச்சி தான் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கிறார், சாகுற வரைக்கும், இறந்து போகிற வரைக்கும். கால்வின் ஈடுபட்டு ஈடுபட்டு வந்த கால்வின் எண்பத்தாறு வயசுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழுல நைன்டி கிட்ஸ் பிறந்த வருஷத்துல இறந்து போகிறார். மாபெரும் ஒரு முக்கியமான ஆளுமையை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாள் இனிதே நிறைவு பெறுகிறது. காலதாமதமாக காணொலி வெளியாக இருக்கிறது. அனைவரும் பொறுத்து கொள்ளவும். நன்றி, வணக்கம்.